இருப்பது Dina Madai செய்திகள்.
மதுரை செல்லூர் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் ஸ்ரீ லிங்கேஸ்வரி அருளம்மன் கோட்டைப்பதி அன்பு வழிபாட்டு மன்றம் மதுரை கிளை நடத்தும் 15ஆம் ஆண்டு ஆன்மீக குருபூஜை, ஆன்மீக சொற்பொழிவு மற்றும் மாபெரும் சிறப்பு அன்னதானம், மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவி வழங்கும் விழா ஆதிகுரு தங்கத்துரை அம்மையப்பன் அவர்கள் தலைமையிலும், மதுரை கிளை தலைவர் சின்ன இசக்கி, பொருளாளர் மீனாட்சி சுந்தரம், துணை பொருளாளர் சக்கரலிங்கம், செயலாளர் மாரிசெல்வம், துணை செயலாளர் ராமராஜ் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டன. இந்த பூஜையில் செல்லூர் பகுதி பொதுமக்கள் ஏராளமானவர்கள் திரண்டு அம்மனின் அருளை பெற்றனர். 51 மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மாபெரும் அன்னதானம் நடைபெற்றது. இந்த அன்னதானத்தில் 2000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர். Dina Madai செய்திகளுக்காக மதுரை மாவட்ட செய்தியாளர் துலாம் சரவணன்.